வணக்கம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன என்றால், நம்ம வந்துட்டு ஒரு பண தேவை, நமக்கு இப்போ பணத்தோட தேவை இருக்குது. அந்த பணத்தை வந்துட்டு தயவு செய்து வாங்கக்கூடாத நபர்கள், சரியா? நாம் வந்துட்டு பணத்தை தேவைப்படுற நேரத்தில் வாங்கக்கூடாத நபர்கள், சரியா? அது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு உறவினர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வேண்டப்பட்டவங்க. உறவினர்களும் ஃப்ரெண்டும் யாராக இருந்தாலும் சரிதான், சரியா? ஜஸ்ட்டு நம்ம அப்போ பார்த்து பேசி பழகுனவங்களாக இருந்தாலும் ஒரு பண தேவைன்னு வரும்போது அவங்க கிட்ட போய் நீங்கள் வந்துட்டு கை நீட்டி நிற்காதீங்க. ஏன்னா அந்த உறவை வந்துட்டு அந்த பணம் வந்துட்டு கேவலப்படுத்தும். அதனால் ஏன்னா அந்த திருப்பி கொடுக்கறதுக்கு முடியாத ஒரு பட்சம் வரும்போது அந்த பணத்தாலான பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் பார்த்து பொறுமையாக நம்ம வந்துட்டு வெளியே இருந்து வாங்கினாலும் உறவினர்கள்ட்டையும் ஃப்ரெண்டுகிட்டையும் அதே போல் நமக்கு வேண்டப்பட்டவங்க கிட்டையும் நம்ம வாங்குறத தவிர்க்கணும். முற்றிலுமாக இந்த மூணு பேர்கிட்டையும் வாங்கியதை தவிருங்க, சரியா? அதுலேயும் மெயினாக வந்துட்டு ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் வாங்குறது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்குங்க. ஏன்னா நம்ம கூட தான் இருப்பாங்க, ஆனால் நம்ம கூடவே இருந்துட்டு நம்மளையே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நம்ம கூடவே இருந்து நமக்கான குழியையும் பறிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் கடன் வாங்குறது திருப்பி கொடுக்கறதுக்கு தான். என்னைக்கா இருந்தாலும் அந்த கடனை வந்துட்டு திருப்பி அடைக்க தான் போகிறோம். இருந்தாலும் அதை வெளியே இருந்து வாங்குங்க. இந்த மூணு பேர்கிட்டேன்னு கண்டிப்பாக வாங்காதீங்க. நன்றி.